திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்பழனம். பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். சொன்மாலை பயில்கின்ற குயிலினங்காள் சொல்லீரே. பண்மாலை வரிவண்டு பண்மிழற்றோ பழனத்தான் முன்மாலை நகுதிங்கள் முகிழ் விளங்கும் முடிச்சென்னி பொன்மாலை மார்பல் எல் புது நலமுண்டு இகழ்வானோ. கண்டங்காள் முண்டங்காள் கைதை காள் நெய்தல் காள் பண்டரங்க வேடத்தான் பாட்டுவா பழனத்தான் வண்டோளாம் தடமூழ்கே மற்றவனின் தளிர்வண்ணம் கொண்ட நாள் தானறிவான் குறி கொள்ளாதொழிவானோ. மனை காஞ்சி இளம் குறுகே மறந்தாயோ மதமுகத்த பனை கைமா உரி போர்தான் பலர் பாடும் பழனத்தான் நினைக்கின்ற நினைப்பெல்லாம் முறையாயோ நிகழ்வுண்டே சுனைக்கை வளை மலர்கண்ணான் சொற்றுதாய் சோர்வாளோ. புதியாய் இனிமையாம் பூந்தென்றாள் புறங்காடு பதியாவது இதுவென்று பலர் பாடும் பழனத்தான் மதியாதார் வேள்விதனை மதித்தேட்ட மதிகங்கை விதியாளல் என்னுயிர் மேல் விளையாடல் விடத்தானோ. மண் பொருந்தி வாழ்பவர்கோ மாதீர்த்த வேதியர்கோ விண் பொருந்து தேவர்கோ வீடு பேராய் நின்றானை பண் பொருந்த இசை பாடும் பழனம் சேர் அப்பனையல் கண் பொருந்தும் போழ்த்தத்தும் கைவிட நான் கடவேனோ.
பொங்கோத மால்கடலில் புறம் புறம் போய் இரை தேரும் செங்கால்வெள் மடநாராய் செயற்படுவது அறியேனான் அங்கோள வளை கவர்ந்தான் அணிபொழில் சூழ் பழனத்தான் தங்கோள நறும் கொன்றை தாரருளாதொழிவானோ துணையார முயங்கி போய் துறை சேரும் மடநாராய் பனையார வாரத்தான் பாட்டுவா பழனத்தான் கணையார இருவிசும்பில் கடியரணம் பொடி செய்த இணையார மார்பல் எல் எழில் நலமுண்டு இகழ்வானோ கூவைவாய் மணிவரன்றி கொளித்தோடும் காவிரி பூம்பாவைவாய் முத்திலங்க பாய்ந்தாடும் பழனத்தான் கோவைவாய் மலைமகள் கோன் கொள்ளேற்றின் கொடியாடை பூவைகாள் மழலைகாள் போகாத பொழுதுளதே. புள்ளிமான் பொறியரவம் புள்ளுயர்த்தான் மணிநாக பள்ளியான் தொழுதேத்த இருக்கின்ற பழனத்தான் உள்ளுவார் வினை தீர்க்கும் என்றுரைப்பார் உலகெல்லாம் கள்ளியேன் நானிவற்றென்கென் கணவளையும் கடவேனோ வஞ்சித்தன் வளை கவர்ந்தான் வாரானே ஆயிடினோ பஞ்சிகால் சிறகல்னோ பறந்தார்கோ பழனத்தான் அஞ்சி போய் களிமெலிய அழல் ஓம்பும் அப்போதி குஞ்சி பூவாய் நின்ற சேவடியாய் கோடியையே குஞ்சி பூவாய் நின்ற சேவடியாய் கோடியையே. திருச்சிற்றம்பலம். அம்மை பெரியநாயகி அம்மை உடனுறை ஐயன் ஆபத் சகாயர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.